கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோபு பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான், சுத்தமான கைகளுள்ளவன் மென்மேலும் பலத்து போவான் என்று யோபு தன் சிநேகிதர்களுக்கு பிரதியுத்தரமாக அநேக வார்த்தைகளை சொல்லி கொண்டு வரும் பொழுதுதான் இந்த வார்த்தையை சொல்லுவதாக நாம் கவனிக்கிறோம். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். தேவனால் நீதிமானாக்கப்பட்டு இருக்கிறோம். தேவன் நமக்கு காட்டின வழியை, தேவன் நமக்கு தந்த வார்த்தைகளை நாம் உறுதியாய் பிடித்திருக்கிறோமா? எல்லா சூழ்நிலைகளிலும் அதையே நாம் நம்பியிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அநேக நேரங்களிலே நம்முடைய காரியங்களை முதலாவது தேவனிடத்திலே அர்ப்பணித்து விட்டு பின்பு தேவன் காத்திருக்கிற ஒரு சூழ்நிலையை நமக்கு வைத்திருந்தாரானால் நாம் சோர்ந்து போய் விட்டு விடுகிறோம். சில நேரங்களிலே நாம் மாம்ச பிரகாரமாக நம்முடைய காரியங்களை ஆரம்பித்து விட்டு முடிவிலே தேவனால் தான் முடியும் என்று தேவனுடைய பாதத்தை உறுதியாய் பிடிக்கிறோம். அப்படி இல்லாதபடி நம்முடைய காரியங்களின் முதலும் முடிவும் தேவனாகவே இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் தேவ கரத்திலே நாம் அர்ப்பணித்து ஆரம்பத்திலே நாம் தேவன் மேல் வைத்த நம்பிக்கையை முடிவு பரியந்தம் நாம் உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது தேவன் நமக்கு மகிமையான காரியங்களை செய்வார். நாம் இன்னும் மென்மேலும் பலத்து போகும்படியான அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார். எபிரேயர் மூன்று பதினாலிலே நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டு இருப்போமானால் கிறிஸ்துவனிடத்திலே பங்குள்ளவர்களாய் இருப்போம் என்று வாசிக்கிறோம். நாம் நம்புகிறதோடு மாத்திரமல்ல, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதிலே நாம் உறுதியாய் இருக்க வேண்டும். நாம் இடுகிற அறிக்கையை சத்துரு கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு முன்பாக தேவன் நம்முடைய தலையை உயர்த்துவார். நம்மை இன்மேல் மென்மேலும் பலத்து போகும்படியான காரியங்களை செய்வார். எபிரேயர் மூன்று ஆறிலே நாம் பார்க்கும் பார்க்கும் பொழுது நம்பிக்கையினால் உண்டாகும் தைரியத்தை முடிவு பரியந்தம் நாம் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும் என்று வாசிக்கிறோம். நாம் நம்புவதோடு மாத்திரமல்ல, அறிக்கையிடுகிறதோடு மாத்திரமல்ல, தைரியமாய் நம்முடைய காரியங்களை செயலாற்ற வேண்டும். பெரும்பாடுள்ள ஸ்திரீயை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவள் இயேசுவை தொட்டால் நான் சுகமாவேன் என்று அவளுக்கு நம்பிக்கை இருந்தது. ஆகவே அவள் எழுந்து போய் தொட்டாலே அதுதான் தைரியம். அந்த தைரியம் அவளுக்கு பூரண சுகத்தை தந்தது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நம்புகிறதோடு மாத்திரமல்ல, அறிக்கையிடுகிறதும் மாத்திரமல்ல, தேவனாய் தேவனை உறுதியாய் நாம் பற்றி கொண்டதை நாம் தைரியமாய் தேவன் காட்டுகிற பாதையிலே தேவன் நமக்கு தந்த வார்த்தையின்படி தேவ தரிசனத்தின்படி நாம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ரூத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவள் மாமியாரோடு கூட செல்வதை அங்கு உறுதியாக கொண்டிருந்தாள். அப்பொழுது சொல்லுகிறாள், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று மாமியாரை உறுதியாய் பற்றி கொண்டாள். கர்த்தரை அங்கு உறுதியாய் பற்றி கொண்டாள். ஆகவேதான் களத்திற்கு கதிர் பொறுக்க சென்றவள் களத்தின் சொந்தக்காரியாய் மாறி போனாள். யோபு தன் உத்தமத்திலே உறுதியாய் இருந்தான் என்று பார்க்கிறோம் பார்க்கிறோம். தாவீதுடைய சிக்லாக் அனுபவத்திலே அங்கு அவன் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறான். அவனை சுற்றி பராக்கிரமசாலிகள் இருக்கிறார்கள், யுத்த வீரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாரும் தளர்ந்து போனார்கள். தாவீது மாத்திரம் தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே அவருடைய வார்த்தையை கொண்டு தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று பார்க்கிறோம். நானூறு பேரும் தாவீது என்னும் மனிதனை நம்பி வந்தார்கள். ஆனால் தாவீது என்னும் இந்த ஒருவன் தேவனை நம்பி வந்தான், தேவனை உறுதியாய் பற்றி கொண்டார். ஆகவே அவருடைய எல்லா காரியங்களையும் தேவன் ஜெயமாய் மாற்றி கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேவனை உறுதியாய் பற்றி கொள்வோமானால் நாம் செய்கிற எல்லா காரியங்களையும் தேவன் ஆசீர்வதிப்பார். நாம் இன்னும் மென்மேலும் பலத்து போகும்படியான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்து நம்மை உயர்த்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நீர் கொடுத்த தேவ தரிசனங்களை உறுதியாய் பற்றி கொண்டு ஆண்டவரே உம்மை பின்பற்றுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவ சமாதானம் உண்டாவதாக. தேவ கரம் அவர்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் மென்மேலும் பலத்து போகும்படியாய் அநேகருடைய கண்களுக்கு முன்பதாய் என் தேவன் நீர் உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இன்னும் நாங்கள் உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள உம்முடைய வார்த்தைகளை அறிக்கையிட கர்த்தர் பலன் தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.